நோ ஆச்சு எதுக்கா இல்லை பாரே பாய் முற்றுக்கா நீக்க நான் அவள் எதுக்கீள் எதுக்கம்பா ஆச்சை எதுக்கே ஆச்சை அல்லே ஒன்சிடுறா நிடிகே ஏன் மாத்தாது இல்ல நிடி நிடினி ஓட்டி பாமா நோரீன் எதுக்கம்பா மச்சிலா இடத்துக்கு மாதா இயா இது இல்லை பார்த்தா தீனி தூர கித் எதுகித் விட்டாரோ நீங்கள் கம்ச்சா தூரம் கத்தி தீனி பாமா அப்டினா ఎస్టు మాట్లాడతారా ఎస్టు మాట్లాడతారు నన్ను కత్ మేల కాలిక్కడ ఇష్టూ కొబ్బీర్ బడా ఇవ్క ఇవతో మాట్తినా సరియా మార్తీని ఎత్కెత్తనా ధూ ఊర బీసీ బందీ యాదనా గార్డన్ దినో ఇలా తూలినో చిత్తనో తిన్కిన నమే కాలిక్త మాట్లాడుబిడలే ఎత్తుకుబ ఎద్దుతాళను ఇక కచ్చినీ ఎు మాతాడుతాళె దొడ్డోరు చిక్కోరన్న మర్యాద ఇలా ఇవళతర సేర్చి వాళ్ళకి అవినారా నోడ్కీ ನೀನು ಸೇರಿಸಿ ಇಬ್ರು ಸಿಲ್ದಕ್ರಾಗ ನೋಡ್ಕೊಟ್ಟು ಬಿಗಿಯ ಕಟ್ಟೆ ಬಾಮ ಕಟ್ಟಿದೀನ್ ಬಾ ಏನಿಲ್ಲ ಅಷ್ಟೇ ಇವ್ನ ಮಕ್ಳ ಇವಾಗ ಇಲ್ಲ ಎಲ್ಲ ಬಿಗ್ಯ ಕಟ್ಟಿದ್ರೆ ಇದೂಕನ ಇಲ್ಲ ಕೆಲಸಗಳು ಎಳೆ ಮಕ್ಳು ತೂಕ ಹಾಕ್ತಾರ ನಡಿ ಹಾಕೋದು ನಿಮ್ಗೆ ದಾರಿ ಎಲ್ಲ ಏನು ನಾನು ನೋಡ್ತಿದ್ದೆ ಊರು ಹಾನ್ ಅಮ್ಮ ಬಂದ್ಬಿಟ್ಟಾರು ನೋಡಿ ಇದನ್ವಾಗ ನಡಿಯಾ ಮುಟಕ ಇಲ್ಲ ನಡಿಯ ನಾನೀನಿ ಅಮ್ಮ ಈ ಯಾರು ನೀವ್ ಸಮಾಧಿಗಳು ಯಾರುವ ನಂಗೆ ತಿಳಿದೇನ್ ಕರ್ಸ್ತಂಗರ ಸಮಾಧಿಗಳು ಅವಾಗಿಂದ ತೂಕ ಇರಲಿಲ್ಲ ಇವಾಗ ಯಾಕೋ ಜಾಸ್ತಿ ತೂಕ ಅಯ್ಯಪ್ಪ ಲೇ ಇಷ್ಟು ತೂಕ ತೂಕ ಇಲ್ಲಮ್ಮ ಇರಲಿಲ್ಲ ಅಗುರ್ವಾಗಿತ್ತು ಯಾಕೋ ಇಷ್ಟು ತೂಕ ಬರ್ತೈತೆ ಯಾರೋ ಯಾರನೋ ದೊಡ್ಡೋರ್ನ ಎತ್ಕೊಂಡ ಅನ್ಸ್ತದೆ ದೊಡ್ಡೋರ್ನ ಎತ್ಕೊಂಡ್ ನಾ ಚಿಕ್ಕ ಚಿಕ್ಕ ಮಕ್ಕಳ ಎತ್ಕೊಂಡಿದ್ನವ್ವಾ ಅಮ್ಮ ಹೌದು ಬೆಳಗ್ಗೆ ಎದ್ ಕೇಳಿದ್ರೆ ಏನಮ್ಮ ಹೇಳದ್ವ ನಿನ್ ಪಾಳ ಏನ ಕೆಲಸ ಮಾಡ್ಕೊಂಡ್ ಬಿತ್ತಿರೋ ಅವ್ರು ಏನ ಮಾಡ್ಕೊಂಡ್ಲೆ ನಮ್ಮನ್ ಕೇಳಿದ್ರೆ ನಾವ್ ನಮ್ಗೆ ಏನೋ ಆಟ ಆಡ್ತಾ ಇದ್ರು ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ಆಯ್ತು ಅಮ್ಮಮ್ಮ ಏನೇ ಇಷ್ಟು ತೂಕ ನನ್ ಕೈಲಿ ಆತಾ ಇಲ್ಲ ಊರಮ್ಮೆ ತೂಕ ಆತ ಇದೂ ಈ ಸಮಾಧಿಗ್ ಎತ್ರಿ ಬಂದ್ಮೇಲೆ ತೂಕ ಆಗ್ತದೆ ಯಾರು ಅಮ್ಮ ಈ ಸಮಾಧಿಗ್ ಇದು ಶಾನ್ ಬಗ್ಗರ್ ತೋಟ ಈ ಸಮಾಧಿಗ್ ಯಾರು ಇರ್ಬೋದು யாரும் அம்மா நங்கோ ஏன் கலாவ்த்தீனா ஏன நங்கு தீ பாரா ஓகேனா பல தூக்காத்தே எஸ்ட் தூர ஹோக்கம்மா நீக்க முச்சா இல்ல பாரா இல்ல பார்லாங்கட் பிடினா மூட்டை உசிர அட்ரீர் சாய்ல அய்ய அம்மா நம் கேலம் தூக்கீனா அம்மா நான் இல்லம்மா இன் அஷ்டு தூராங்க ஆகோய்த்து சிக்கோய்ப்பா யோ எல்லாமா அம்மா விசித்தாங்க நான் ஆராய்னம்மா நன்கண்ணு ஆ பின் மாரோ எர் பின் மாரோ உசுரு பட்டி மாரோனோ அவன் ஜொத்தி நம்ம நீர்மா நெட்னக்க அய்யோ யாரும் இல்லலம்மா கட்லு கபோ அந்த ஏனம் மாட்டோம் முச்சலே பாய் முச்சு ஏன் சுலிபாக சிக்கலம்மா எல்லார்க்கு கஷ்டோ நல்லா பட்டி எல்லா அவ் இவ் மனித ஆகி இஜ்லு தக்தித்தல்ல ஏன்னா விருவேத்த இஜ்லு அதுக்கு அன்சி பட்டிட்டு உஜ்ஜி கொடுத்துறா அவரு எடூறு ரூபாய் காசு கொடுக்குது ஒன் பட்டக்காவது சுலவாக கஷ்ட இவ்வளோ கஷ்டவாக ஆரம்ப ாரா ஓடாட்கண்டு அவன் பார்த்தா ஆராய் முட்வோ ஏன் இவ்வளோகானே சிடுபு அவன நானே மதேனோ அவனாக நான் ஒப்புன மக்களில் மக்கள்கான அவன் ஆட்டாடசோது முதாடது எல்லாம் அவ இல்ல அந்தன முச்ச ನಿಜ ಕಣ್ಣೀರಾ ಏನ್ ಕೆಲಸ ಮಾಡೋದಕ್ಕೂ ಸಾಯ್ತಾ ಇರ್ತಾಳೆ ಸಾಯ್ತಾ ಇರ್ತಾಳೆ ಈ ಮೂಟಿಗೆ ನೋಡಿದ್ರೆ ಇವ್ನ ಹೆಂಗ ಎತ್ಕೊಂಡ್ ಹೋಗೋದ್ ಹೇಳಮ್ಮ ದ್ರೌಶ್ ಗುರಂಗೆ ದ್ರೌರಕೊಂಡೋಗನ್ ಬಾ ಒಂದೇಟವ ಏನೋ ಮನೆ ತಿಂದಿಕ್ಕಿದಂಗೆ ಮೂಟಗಿ ದೊಡ್ಡಗಾಗ್ಬಿಟ್ಟವ ಮನಂಗದ್ದಿಲ್ಲ ದೂರಿಂದ ನೆಡ್ಕೊಂಬಂದ್ರಲ್ಲ ಅದಕ್ಕೆ ಮೂಟಿಗೆ ತೂಕ ಅನಸ್ತಾ ಇರೋದು ಎಂತದ್ದಿಲ್ಲ ಎಳ್ಕಳೆ ಅಮ್ಮ ತಿರ್ಗಾ ತಲೆ ಮೇಲೆ ಇದ್ಯಾ ಎಕ್ಕಳೆ அந்தியா அய்யப்பா தூக்கம் ரோஷ் தூராங்க உசிரி கண்டங்க தூக்கே இல்லம் இவ்வளோ தூக்கவா அந்த நெட்ரலா அதுக்கு தூக்க ஆகி அம்மா ஒஜ்ஜை கூட எத்திக கட்ட அண்ட் காரசு நீ அந்த சவ் ரூபாய் ஆகி மாய் ரூபாய் இல்ல இல்ல நம்புடு இன்னொரு எதேடமா நான் மாத்துவ நான் இஷ்டு பாதை வீத்தா நின்று தனிர் நான் சாயவா முதுகி ஏன் நங்க ನನ್ ಮಗಳು ಚೆನ್ನಾಗಿರ್ಲಿ ಅಂತ ತಾನೆ ಇಂದ್ರು ಅವಷ್ಟ ದೂರ ಎದ್ದೇಳು ಆಗಲ್ಲ ಅಂದ್ರೆ ಆಗಲ್ಲ ನನ್ ಹೇಳಿ ಆಗಲ್ಲ ಅಂದ್ರೆ ಆಗಲ್ಲ ನೀನತ್ರ ಯೋಗ ಇಲ್ಲೇ ಒಂದ್ ದೊಡ್ಡ ಹಂಗೆ ಮಾಡು ಲೇ ಅಮೂತಿ ಹಂಗೆ ಹೇಳ್ಕೊಂಬರೇ ಆಗಲೋ ನನ್ ನಾನೇನೋ ನನ್ನ ಮಗಳು ಚೆನ್ನಾಗಿ ಅವನ್ ರೋಗನ ಅಮೂದ್ ವ್ಯಾಗೆ ಆ ಸದ್ಯಂತ ಒಳ್ಳೆದ್ಲ ಬಿಟ್ ಬಿಟ್ಬಿಟ್ಟು ಆರಾಮದ ಇರ್ಲಿ ಅಂತ ನಾನು ಈ ಬಾಧೆ ಬೀಳ್ತಾ ಇದ್ರೆ ಇವಳು ಹ್ಮ್ ಉದ್ದಾರ ಅವನು ರಾಜನು ಏನೋ ಕೆಲ್ಸ ಇಲ್ಲಿ ಹೋಗ್ತಾಳೆ

முக்கண்போசுத்தோடபுட்டாரி கல்து நெட்அமா எல் கூத் கஷாந்த குத்திய மசாந்தேவ் இத்தானே தேவ் இத்தானே மசாந்தி எல்லாேர்டி மாத்தி ஓட் நங்க நன் நான் அவன் ஜத்த மாதிரி இல்லை நந்தே தப்போஸ் இத்தேனேஸ்க்கண்ட் இத்தியா இவ் மக்கள் அந்த அவனை அவன் கபி கொடுங்க போலீஸ் கொடுத்தாரேய் எந்த நடி எந்த நடி ஆ மனைக்கெல்லாம் சான்பகு மனை அவர மனத்திற்கு நீங்க திடா நடியே நான் நீங்க அந்த சும்மா நான் சீலா எல்லோ எல்லாம் நீச்ச